தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
Simran, Simran darling, Simmu baby.
என்ன அத்தா ரொம்ப குஷியா இருக்கிற மாதிரி இருக்கு?
ஆமா சிம்ரன், நாளைக்கு புத்தாண்டு பிறக்க போகுது, கொஞ்சமாவது புத்துணர்ச்சியா இருக்கணும்ல.
அட ஆமா, நாளைக்கு நியூ இயர்ல நான் மறந்தே போயிட்டேன் அத்தா.
நாளைக்கு நியூ இயர் பிறக்க போகுதுல்ல, அதான் இனிப்போட ஆரம்பிக்கட்டுமேனு ஒரு ஸ்வீட் பண்ணி கொண்டுட்டு வந்திருக்கேன். நீ கண்ணை மூடு, நான் தர்றேன்.
அத்தா, நாளைக்கு நியூ இயருக்கு இன்னைக்கே ஸ்வீட் பண்ணிருக்கீங்களா? என்ன அத்தா அதெல்லாம் நாளைக்கு தானே தருவாங்க.
அதெல்லாம் நார்மல் பர்சனுக்கு தான் நாளைக்கு தருவாங்க. உன்னைய மாதிரி ஸ்பெஷல் பர்சனுக்கு முந்தின நாள்ல இருந்தே செலிப்ரேட் பண்ணணும். நீ கண்ணை மூடு சிம்ரன், நான் தர்றேன்னு சொல்றேன்ல, மூடு சிம்மு.
ம் சரிங்க அத்தான்.
அட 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 அட, கண்ணை மூடி இருக்கும்போது கூட எம்புட்டு அழகா இருக்கா. அந்த பிசாசும் தான் இருக்கே, கண்ணை முழிச்சு பார்த்தாலே பேய் மாதிரி இருக்கும். மூதேவி, அதை பத்தி எதுக்கு இப்ப பேசிக்கிட்டு? நம்ம சிம்மு குட்டிய கிளுகிழு பாக்குறத பாப்போம். சிம்மு, கண்ணை திறந்து பாரு பேபி.
ஐ அல்வா.
ஆமா சிம்ரன், உனக்கு பிடிச்ச கோதுமை அல்வா. உன்ன மாதிரியே தொண்டையில வச்சோடனே வலிக்கிட்டு உள்ளிக்க ஓடிரும். சாப்பிடு, உனக்காகத்தான் இப்ப அத்தான் சுட சுட வீட்லயே செஞ்சு கொண்டுட்டு வரேன்.
அட பாவி, அஞ்சாறு நாள் சுயநினைவு இல்லாம இருந்ததுக்கே அல்வா குடுக்குற அளவுக்கு போயிட்டான். நம்ம கோமாளி படத்துல வர்ற ரவி மாதிரி பதினாலு வருஷம் கோமா ஸ்டேஜ்ல இருந்தோம்னா இவன் கல்யாணம் பண்ணி புள்ள பத்து அந்த புள்ளைய ஹனிமூனுக்கே அனுப்பியிருப்பான் போல் இருக்கே.
என்ன சிம்ரன் பாக்குற? சாப்பிடு சிம்மு, சாப்பிடு. உனக்காக தானே அத்தான் ஆசை ஆசையா செஞ்சு கொண்டுட்டு வந்திருக்கேன்.
ஐயோ அத்தான், அங்க பாருங்க லைலாக்கா.
லைலாவா? இவ கிடக்கா பைத்தியக்காரி, இவளுக்கெல்லாமா பயந்துகிட்டு இருப்ப? ஏ என்னடி, உனக்கு அல்வா வேணுமா? அடேங்கப்பா, பாருடா பைத்தியத்துக்கு கோவம்லாம் வருது. ஏய் பைத்தியம், அங்கிட்டு போய் ஓரமா உட்காரு. என் சிம்ரனுக்கு நான் ஊட்டிக்கிட்டு இருக்கேன்ல, வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்க.
யாருடா பைத்தியம்?
ஏய், இதையே தானே பத்து நாளா கேட்டுக்கிட்டு இருக்க. போ, அங்கிட்டு போய் மூலையில உட்காரு. உங்க ஆத்தா கஞ்சி கிஞ்சி ஏதாவது காய்ச்சி வச்சிருப்பா, குடிச்சிட்டு போய் விழுந்து பாடு. சும்மா வந்து நின்றுகிட்டு நொய்யி நொய்யின்னு.
அத்தான், அக்காவை பார்க்க கொஞ்சம் பாவமா இருக்கத்தான், அவங்களுக்கும் கொடுக்குறீங்களா?
சிம்ரன், இது உனக்காக நான் ஆசையா செஞ்ச கோதுமை அல்வா, நீ மட்டும்தான் சாப்பிடணும். சாப்பிடு.
ம் சரிங்க அத்தான். ஆ ஏண்டா டேய், என் வாழ்க்கைக்கு அல்வா கொடுத்துட்டு இவளுக்கு வந்து ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்கியா?
லைலா.
லைலா தாண்டா, லைலா தான். உன் பொண்டாட்டிங்கிற பேரால வாழ்க்கையில படாது பாடுபட்டு சீப்பட்டு சின்ன பின்னப்பட்டு போய் நிக்கிற அதே லைலா தாண்டா. என்னைக்காவது ஒரு நாள் இந்த வீட்டு அடுப்படிக்குள்ள போய் எதையாவது கிண்டி எடுத்து கழுத பச்சை தண்ணினால அள்ளி கொண்டு வந்து கொடுத்திருக்கியாடா? விக்கி கிட்ட செத்தா கூட போய் அள்ளி குடிட்டுன்னு சொல்ற பையனி இவளுக்கு அல்வா கிண்டி கொண்டுட்டு வந்து கொடுக்கற, அதுவும் கோதுமை அல்வா. ஏண்டா உனக்கு அவ்வளவு தைரியம் ஆயிருச்சுல?
லைலா, உனக்கு சுயநினைவு வந்துருச்சா?
லைலாக்கா, உங்களுக்கு பைத்தியம் தெளிஞ்சிருச்சா? ஏய், யார பாத்திரி பைத்தியம்னா? என் வீட்டுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு என்னையவே பைத்தியம் போடுறியா நீ?
ஏ பத்து நாளா அப்படித்தானடி தெரிஞ்ச?
பத்து நாள்ல எனக்கு சரியாயிருச்சேன்னு ரெண்டு பேரும் ரொம்ப சங்கடப்படுறீங்களோ? இதே பாதையில போற வரைக்கும் நான் இப்படியே தெரிஞ்சேன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் கூத்தடிச்சுக்கிட்டு மல்லிகைப்பூ அல்வான்னு கொஞ்சி கொலாவிக்கிட்டு உங்க வாழ்க்கையை நீங்க என்ஜாய் பண்ணி வாழுவீங்கல்ல, அப்படித்தானே?
ஏய் அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, முதல்ல சட்டையை விடு.
உன்னெல்லாம் இவ்வளவு நாளும் சும்மா விட்டதே தப்பு. உன் சட்டையை விடணுமா? என் வீட்டுல உட்கார்ந்துகிட்டு என் சமயக்கட்டுல அவளுக்கு செஞ்சு கொடுப்ப, அதை நான் பார்த்து நொந்து போய் கிடக்கணுமா? இன்னைக்கு நீ இருக்கணும், இல்லைன்னா இந்த வீட்டுல நான் இருக்கணும்டா. இதுக்கு மேலேயும் இந்த லைலா பொறுத்துக்கிட்டு இருக்க மாட்டேன். இன்னைக்கு உன்னை என்ன பண்றேன்னு பாருடா.
ஆ அம்மா.
சாவுடா நாயே.
ஏய் லைலா விடுறி, விட போறியா இல்லையாடி?
உன்னெல்லாம் இதுக்கு மேலேயும் சும்மா விடுறதுல அர்த்தமே இல்லடா. உன்னை ஐயோ பாவம் ஐயோ பாவம்னு விட்டதுக்கு எனக்கு என்னெல்லாம் கொடுமை பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணி தீர்த்துட்டல. இதுக்கு மேலேயும் உன்னை சும்மா விட மாட்டேன்டா கொக்கி, உன்னை சும்மாவே விட மாட்டேன். அத்தான் அடியே ரெட்ட குடும்பி, ஒழுங்கு மரியாதையா வந்த வழி பார்த்து ஓடி போயிரு. இல்லைன்னு வச்சுக்க இவனுக்கு குடுக்குற குடுல உனக்கு வந்து அண்டங்கட்டிராமா. அக்கா, என்ன இருந்தாலும் நீங்க அத்தானை அடிக்கிறதெல்லாம் தப்பு. நீங்க முதல்ல அத்தானை விடுங்க. ஆமாடி, அத்தானை அடிக்கிறது தப்புதான். உன்ன மாதிரி அடுத்தவ புருஷனுக்கு ஆசைப்படுறவளை போட்டு பொறிச்சேன்னா எல்லாருக்கும் அண்டம் கட்டிரும்ல. உன்ன மாதிரி ஆளுங்க வாயை இழிச்சுக்கிட்டு வர்றதுனால தாண்டி இவனுங்கள மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் பொண்டாட்டிகளை பாக்கையில தொக்கா தெரியுது. உன்னை போட்டு பொறிச்சா சரியா வந்துரும்ல. இருடி உனக்கு இருக்கு இன்னைக்கு. உன்னை கொண்டு தாண்டி எனக்கு திருப்தியா இருக்கும்.
லைலா விட போறியா இல்லையா? லைலா விடு லைலா, இல்லைன்னா என்கிட்ட அடி வாங்க வாமா சொல்லிட்டேன்.
முதல்ல நீ சாக வேண்டி, அதுக்கப்புறம் தாண்டி அந்த ஆளை வச்சு செய்யணும்.
லைலா.
யார் வீட்ல இருந்துகிட்டு யார் அடிக்க கை வாங்குற உன்ன? லைலா.
சிம்ரன் நீ உள்ள போ, உள்ள போ சிம்ரன்.
அத்தான். ம் என்ன லைலா அதெல்லாம் ஏதோ எங்கேயும் நடந்தது மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்கு. ஆம்பளைய கை ஓங்கி அடிக்கிறதெல்லாம் என்ன பழக்கம்? அண்ணே, இங்க என்ன நடந்துச்சு தெரியுமா? சுப்பிரமணி, என்னடா இப்படி கேக்குற? சுப்பிரமணி, பத்து நாளா பிள்ளைக்கு பைத்தியம் பிடிச்சி இப்ப தாண்டா நினைவு திரும்பி இருக்கு. இப்ப போட்டு அவட்ட கத்திக்கிட்டு இருக்க.
வாங்க மச்சான் வாங்க. உங்கள்கிட்ட பல நாளா ஒரு விஷயத்தை பத்தி பேசணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். இப்பதானே அதுக்கான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. வந்து உட்காருங்க, விலாவரியா பேசுவான். நான் என்ன ஏதுன்னு உங்களுக்கு விஷயத்தை சொன்ன பிறகு யாரு பக்கம் தப்பு இருக்குன்னு நீங்களே கேளுங்க.
என்ன என்ன விஷயத்தை பத்தி சொல்ல போற?
உனக்கு ஏமா பதறுது? உன் ஒன்னன்ட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அவனுக்கும் எனக்கும் ஆயிரத்தெட்டு இருக்கும். மச்சானுக்கும் மாப்பிள்ளைக்கும் உள்ள விஷயத்துல நீ எதுக்கு தலையிடுற?
ஏங்க, பத்து நாளா கட்டுன பொண்டாட்டி பைத்தியமாயி போய் திரியிறா. அவளை கூட்டி கொண்டு வைத்தியத்தை காட்டி என்ன ஏதுன்னு பாக்குறதுக்கு உங்களால முடியல. தெளிஞ்சு வந்தோன்னு அப்படி அடிச்சுக்கிட்டு நாரிக்கிட்டு திரியிறியே, இதுதான் ஒரு புருஷன் பொண்டாட்டிக்குள்ள அந்யோன்யமா? பாத்தியாடா சுப்பிரமணி, பாத்தியா உன் தங்கச்சியோட வாழ்க்கை எந்த நிலைமையில இருக்குன்னு பாத்தியா? காலம் முழுக்க அவளுக்கு கண்ணீர் தானடா மிச்சமா இருக்கு. இந்த கல்யாண வாழ்க்கையில என்னத்தை அவ அனுபவிச்சு கொட்டிட்டா சொல்லு? ஒரு சுகமும் இல்ல, ஒரு சுகவாசியும் இல்ல, ஒண்ணும் இல்லாம என் புள்ள காலம் பூரா கண்ணீர் வடிச்சே செத்துக்கிட்டு இருக்காடா.
பாவம் லைலா எவ்வளவு கஷ்டப்படுறா, என்னென்னலாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு நான் மச்சான்ட்ட கொஞ்சம் எடுத்து சொல்றேன். அப்பதானே உங்களை பத்தியே மச்சானுக்கு தெரியும். என்ன சொல்லட்டுமா?
என்ன என்ன சொல்ல போறீங்க? இல்ல என்ன சொல்ல போறீங்கன்னு கேக்குறேன்.
என்ன லைலா பம்முற? மச்சான் பாவம் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறட்டேன். ஏதோ நான் பெரிய கொலை குற்றம் பண்ண மாதிரி என்னைய உருன்னு பாக்குறாரு. அப்ப நான் எடுத்து சொன்னாதானே அவருக்கும் விளங்கும். என்ன மச்சான் சொல்லிடலாம்ல?
மர்மமான வீடு மாதிரி இந்த வீட்டுல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இதை விட்டு ஒதுங்கி இருந்த தொலைலானா அதுவும் முடிய மாட்டேங்குது. எதுக்காவது ஒண்ணுக்கு இங்கிட்டு வர்றது மாதிரியும் ஆகி போயிருது, எதையாவது ஒரு பஞ்சாயத்தை கண்ணால பாக்குறது மாதிரியும் ஆகி போயிருது. கூட பிறந்த பொறப்பு கண்டியும் பெத்த தாய் கண்டியும் பாத்துக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா அங்கனக்குள்ள நடக்கிறதே வேற. ஆமா
பாத்தியாடி, இம்புட்டு சொன்ன பிறகு என்ன ஏதுன்னு நொன்னக்காரன் கேட்காம கூட பிறந்த பொறப்புக்காண்டி பாக்குறானா. இன்னமும் அந்த ஆளு நம்புறதுனால தானடி ஆத்தாளு மகள் அவனை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிய. இன்னைக்கே உன் புட்டு எல்லாத்தையும் உடைச்சிரவா உடைச்சிரவா சொல்லுடி சொல்லு.
என்னங்க இப்ப நீங்க என்ன கேட்டுட்டீங்க? பத்து நாளா எனக்கு பைத்தியம் பிடிச்சி உங்களை கண்டுக்கவே இல்ல. வாழையில கோவிலுக்கு போலான்னு கூப்பிட்டீங்க. எனக்கு ஒரு மாதிரி தலை வலிக்குது, காலில் முள்ளு குத்தி காலும் நடக்க முடியல, அதனால நான் வரலன்னு சொன்னேன். அதுக்கு இப்படியா கோவப்பட்டு ஆவேசப்படுறது? அண்ணனை பாருங்க, எனக்கு ஏதோ பெரிய பிரச்சனை இருக்குமோன்னு பயந்துட்டு போய் நிக்குது.
எங்கே மனிதன் பொய் சொன்னானோ அதுதான் முதல் திருட்டு.
லைலா, மச்சான் கோயிலுக்கு கூப்பிட்டாராக்க.
<laughs> என்ன கொக்கி, சொத்தெல்லாம் உன் பேர்ல தான் இருக்கு, இவளுகெல்லாம் உன்னைய வச்சு நாடகம் நடத்துற ஆளுகன்னு அவன்கிட்ட நீ சொல்ல போற அதானே? நீ சொல்லிட்டு உயிரோட இருந்துருவ. இந்த ஊர் எல்லையை விட்டு தாண்ட முடியாத அளவுக்கு உன்னை என்ன பண்ணணும்னு எனக்கும் எங்க அம்மாவுக்கும் நல்லா தெரியும். சொல்ல போறியா? ஆ சொல்ல போறியா?
திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக் கொண்டே இருக்குது.
ஏன் மச்சான் கோயிலுக்கு போறதுக்கெல்லாமா புருஷன் பொண்டாட்டி இப்படி அடிச்சுக்கிட்டு நாருவிய? அடந்தா நாளைக்கு வருஷம் பிறக்குது, ரெண்டு பேரும் சந்தோஷமா கோயில்ல போய் ரெண்டு பேர் பேருக்கு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டுட்டு வாங்க. ஆனா நாளை நல்லபடியா இருக்கும், வருஷமும் நல்ல பொழுதா பிறக்கும்ல.
அட கோண பயலே, பிறக்கிற வருஷம் இவளுக்கு நல்ல பொழுதா பிறக்கும். ஆனா உனக்கு ஓ நிலைமைய நினைச்சா தாண்டா எனக்கு பாவமா இருக்கு. ஆயிரம் தான் இருந்தாலும் ஆம்பளை வர்க்கம் தோத்து போறத, ஆம்பளை வர்க்கம் ஏமாந்து போறத நினைச்சு எனக்கும் மனசுக்கு கஷ்டமா தான் இருக்கு. ஆனா என்ன செய்யறது, நானும் பொழப்பு நடத்தணும், நானும் சோறு திங்கணும்ல, அதுக்காக பொறுத்து போய்கிட்டு இருக்கேன்.
லைலா லைலா, நாளைக்கு புது வருஷத்துல போய் ரெண்டு பேரும் சாமியை கும்பிட்டுட்டு வாங்க. இப்படி சின்ன பிள்ளை கலக்காலாம் அடிச்சுக்கிட்டு நாரக்கூடாது. அடுத்தவங்க பார்த்தா அசிங்கமா நினைப்பாங்களா என்ன?
ம் சரி சரி, இனிமே இந்த மாதிரி நடக்காம பாத்துக்கிறேன்.
சரிம்மா, காலையில வந்தது இன்னும் வீட்டுக்கே போகல. அப்ப நான் கிளம்புறேம்மா, போயிட்டு வரேன்.
சாப்பிட்டுட்டு போவாப்பா, சோறுலாம் ஆக்கிட்டேன்.
இருக்கட்டும்மா, அன்னைக்கு எங்கே ஆக்கி வச்சிருப்பா, போகலைன்னா வீணா போயிரும்னு திட்டுவா. அப்ப நான் கிளம்புறேன்.
சரிப்பா, போயிட்டு வா போயிட்டு வா.
உன் கையாக நான் இருந்தேன் நம்பிக்கையை.
யோ, பாத்து வர மாட்டீங்களாயா? கண்ணை என்ன புரடியில வச்சிருக்கீங்க?
யாரா அந்த ஆட்டோக்காரன்? இறங்க சொல்றா கீழே. அவன் வந்து மோதிட்டு நம்மள கத்துவானா?
யோ, இறங்கியா முதல்ல வண்டியில இருந்து.
அட நம்ம பாவாட தலைவா, என்ன இந்த பக்கம்?
அட ஜீவா தல, நீங்க தானா? நான் யாரோ நினைச்சு திட்டிப்புட்டேன்.
பரவாயில்ல தல, பரவாயில்ல தல. என்ன ஆட்டோவை கொண்டு வந்து தேட்டருக்கு உள்ளே விட்டுருவீங்க போல் இருக்கு.
அட என்ன தல, தியேட்டருக்கு தியேட்டர் ஃபோர் வீலருக்கு தனி பார்க்கிங்கும் டூ வீலருக்கு தனி பார்க்கிங்கும் வச்சிருக்காங்க. எங்கள மாதிரி ஆட்டோக்காரன் ஓட்டுற த்ரீ வீலருக்கு ஏதாவது தனி பார்க்கிங் இருக்கா தல? எதுக்குமே சேர்த்தி இல்லாம இப்படி அல்லாடிக்கிட்டு இருக்கான், என்ன பண்றது?
சரி விடுங்க தலைவா, அவங்க என்ன நமக்கு இடம் கொடுக்கறது? நமக்கான உரிமையை நம்ம தேடிக்கிருவோம்.
அத சொல்லுங்க தல, அத சொல்லுங்க தல. என்ன எங்க ஊர் மாப்பிள்ள சைலண்டா நிக்கிறாரு? என்ன விக்கி தலைவா, என் தங்கச்சி நயன்தாரா எப்படி இருக்கு?
ஆ சூப்பரா இருக்காங்க தலைவா. அப்புறம் தேட்டருக்கெல்லாம் வந்திருக்கீங்க, படம் பார்க்கவா?
இல்ல தலைவா, பசி எடுத்துச்சு, அதான் பானிபூரி சாப்பிடலாமேன்னு வந்தேன்.
என்ன
அப்புறம் என்ன தலைவா, தியேட்டருக்கு படம் பார்க்க வராம வேற எதுக்கு வருவாங்க?
இல்ல தலைவா, ஆட்டோல வந்திருக்கீங்களே, சவாரி எதுவும் இறக்கி விட வந்தீங்களா இல்ல படம் பார்க்கத்தான் வந்தீங்களாங்கிறதுக்காக கேட்டான். பயங்கரமான ஆளா இருக்கீங்களே.
ஓ, நீங்க அப்படி கேட்டீங்களோ? சாரி தல, சாரி தல, வீட்ல இருக்க போர் அடிச்சிச்சு, சரி நல்ல படம் போட்டிருக்கோம்னு சொன்னாங்க, பார்த்துட்டு போவோமேன்னு கிளம்பி வந்துட்டேன். நீங்களும் படம் பார்க்கத்தானே?
ஆமா ஆமா பாவாடை, படம் பார்க்க தான். வாங்க எல்லாரும் சேர்ந்து போய் பார்ப்போம்.
என்ன தலைவா, புதுசா கல்யாணம் ஆன புதுமண தம்பதிகள் நாளைக்கு வருஷ பிறப்புக்கு வந்து பார்க்கலாம்ல, என்ன முந்தின நாள் நைட்டே வந்திருக்கீங்க, எதுவும் விசேஷமா?
கல்யாணம் ஆனாலும் நண்பனை மறக்க கூடாதுல்ல, அதனாலதான் நண்பனுக்காக வருஷத்துல கடைசி நாளையும் வருஷத்துல முதல் நாள மனைவிக்காகன்னு நாளைக்கு அவளுக்கும் இன்னைக்கு இவனுக்கும் அர்ப்பணிக்கலான்னு கிளம்பி வந்துட்டேன். நீங்களும் வாங்க, சேர்ந்து கம்பெனி கொடுப்போம்.
சூப்பர் தல, சூப்பர் தல. என் நண்பன் போட்ட சோறு தினமும் திம்பேன் பாரு, நட்ப கூட தப்ப போல என்னவோ. அந்த பாட்டுக்கு இணக்கமான நட்பு உங்க நட்பு. வாங்க தல, வாங்க தல, எல்லாரும் சேர்ந்து போய் இன்னைக்கு செம்மையா ஃபன் பண்றோம், கலக்கலா என்ஜாய் பண்றோம்.
நல்ல நண்பன் வேண்டும் என்று.
அட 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 அட, என்னம்மா லவ் பண்றாங்கய்யா. இந்த மாதிரி ஒரு லவ் எல்லாம் நமக்கு அமைய மாட்டேங்குதே.
என்ன பாவாடை, படம் ரொம்ப மனசை தாக்குதோ?
அட ஆமா தல, நான் என் ஆளுகிட்ட நிறைய எதிர்பார்க்கிறேன். ஆனா அந்த புள்ள என்னடானா கிணத்துல போட்ட கல்லு மாதிரி கம்மன்ல கிடக்குது.
ஏய் என்னடா படம் முடிஞ்சு எந்திரிக்க மனசு இல்லையா? விக்கி, பாவாடையோட லைஃபையே படமா எடுக்கலாம் போல் இருக்கே, இதை விட்டுட்டு நீ அங்க பாத்துக்கிட்டு இருக்க. தலைவா உங்களுக்கு என்ன தலைவா, ராஜ வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. பிக்கப்பு டிராப்புன்னு ஒரே குஜாலா தானே, அப்புறம் என்ன உங்களுக்கு பிரச்சனை?
அட ஏன் தல நீங்க வேற, ஸ்கூல் புள்ள காலேஜ் புள்ள எல்லாம் என்னைய பார்த்தா என் ஆட்டோவை கண்டுட்டா பத்தடி தள்ளி நின்று, அண்ணே நீங்க போங்க நான் அடுத்த ஆட்டோல வரேன்னு சொல்லுது. என் ஆட்டோவுக்கு வர்ற சவாரி எல்லாம் பல்லு போன கிழவியும் பொக்கவாயி தாத்தாவும் தான் வந்து ஏறுதுக. என்னத்த தல, அந்த அளவுக்கு லைஃப் ஒன்னும் சுவாரஸ்யம் இல்ல.
தலைவா சுவாரஸ்யமான வாழ்க்கையெல்லாம் தானா வந்து மடியில உட்காராது தலைவா, நம்ம தானே கிரியேட் பண்ணணும்.
ஆட இப்ப சொன்னிய வத்தியா கிரியேட் பண்ணணும்னு, அந்த இளவு தான் தல நமக்கு ஒண்ணு வந்து தொலைய மாட்டேங்குது. அட நான் கட்டிக்கிற போற பொண்ணு அருக்காணி, அருக்கு வா அருக்கு ஒரு நாள் வெளியில சுத்திட்டு வரலானா, ஐயோ என்னாலெல்லாம் வர முடியாது பாவாடை, நீங்க மட்டும் வேணும்னா போயிட்டு வாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் தான் எங்க அம்மா எல்லாமேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு கொணட்டிக்கிட்டு பேசுறாளுக. இவளுகள்ட்ட எல்லாம் போய் சுவாரஸ்யத்தை எதிர்பார்த்தா என்னத்த தலை ஏதோ போகுது.
சரி சரி வாங்க வெளியில போலாம். படமே முடிஞ்சு இவ்வளவு நேரம் உட்கார்ந்து கதையடிச்சிட்டு இருக்கீங்களான்னு தேட்டரை இழுத்து மூடிட்டு போயிட போறாங்க.
அதுவும் சரிதான். சரி வாங்க தலைவா கிளம்பலாம்.
அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் பாவாட.
தலைவா விஷ் பண்ணிட்டு அப்படியே எஸ்கேப் ஆகலான்னு பாக்குறீங்களா? ஒரு பார்ட்டி கீர்த்தி வைக்கலாம்ல.
ஐயோ தலைவா, விக்கிலாம் சாப்பிட மாட்டான்.
அப்ப நீங்க சாப்பிடுவீங்க அப்படித்தானே?
ஐயோ இல்ல தலைவா, ஃபாரின்ல இருக்கும்போது லைட்டா ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து பீர் மட்டும் சாப்பிடுவேன். ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் அதுவும் கிடையாது. அம்சாக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு நான் செத்துருவேன்.
விக்கி தல நீங்க?
ஐயோ பாவாட, நான்லாம் சுத்தமான டீ டோட்லர். நமக்கு இந்த வாடையே ஆகாதுப்பா. ஆளை விடுங்க சாமி.
என்ன தலைவா ரெண்டு பேரும் இப்படி ஜகா வாங்குறீங்க? வருஷம் பிறக்க போகுது, உள்ளூர்காரனுக்கு ஒரு ட்ரீட் வைப்பீங்கன்னு பார்த்தா ஒண்ணு வைக்காம இப்படி எஸ்கேப் ஆகுறீங்களே. சரி நீங்க தான் சாப்பிட வேணாம், நான் சாப்பிடுறதுக்கு வந்து கம்பெனியாவது கொடுக்கலாம்ல.
இல்ல தலைவா, அம்மா வீட்டுல தேடுவாங்க. ஆமா தலைவா, நயன்தாராக்கு அஞ்சு நிமிஷம் லேட் ஆனா கூட பொறுக்காது. நாங்க வீட்டுக்கு கிளம்புறோம், நீங்க சாப்பிட்டுட்டு பத்திரமா போங்க.
அதெல்லாம் முடியாது தல. நீங்க வந்து ஒரு செவனப்ப வாங்கி வச்சுக்கிட்டனாலும் ஏன் கூட இன்னைக்கு நைட்டு கம்பெனி கொடுக்குறீங்க. என்ன தலைவா ஒரு ஊருக்காரவங்களா போயிட்டோம், எங்க ஊர்ல பொண்ணு எடுத்திருக்கீங்க, கம்பெனி கொடுக்க மாட்டேங்கிறதெல்லாம் நல்லாவா இருக்கு?
விக்கி என்னடா பண்ணலாம்? சரி வா, கம்பெனி தானே கொடுக்க போறோம், லைட்டா அப்படியே உட்கார்ந்து இருந்துட்டு வருவோம் வா. <laughs> சரி மச்சான், சரி வா போலாம்.
சூப்பர் தலைவா, சூப்பர் தலைவா. இப்பதான் தலைவா என் வயித்துல பாலை வாத்தது மாதிரி இருக்கு. வாங்க தலைவா, வாங்க தலைவா போலாம்.
ஒரு புறம்போக்கு மொத முதல்ல சரக்கடிக்க கத்து தந்தான் அவன நானும்.
மாடனே ஏதோ சுயசரிதை எழுதுற மாதிரி உட்கார்ந்து மாஞ்சு மாஞ்சு எழுதிக்கிட்டு இருக்கா. அப்படி என்னடி எழுதுவா இந்த குட்டி? பார்த்தா அப்படி எழுதுறது மாதிரியும் தெரியலையே. என்ன பண்ணிட்டு இருக்கா? ஹலோ மேடம், என்ன ஆழ்ந்த சிந்தனையில இருக்கிற மாதிரி இருக்கு?
அதான் தெரியுதுல்ல, அப்புறம் என்ன கேள்வி? பேசாம ஒரு ஓரத்துல உட்காருங்க, நான் ரொம்ப பிஸியா இருக்கேன்.
அடே அப்பா, அப்படி என்னடி பிஸி எங்களுக்கு தெரியாம? என்னது இது, பேப்பரும் கைமா உட்கார்ந்திருக்க? அந்த சிம்ரன் மாதிரி நீனும் கதை எழுத போறியா?
ஏய் சீ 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 சீ, யாரு கூட யாரை கொண்டு போய் சேர்க்கிற? அவெல்லாம் அடுத்த புருஷனை நம்பி வந்து உட்கார்ந்துருக்கிறவ. நான்லாம் என் புருஷனையே நம்பாம வந்து உட்கார்ந்துருக்கிறவ. யாரு கூட யாரை சேர்க்கறதுன்னு கொஞ்சமாவது விவஸ்தை வேணாம். பேசாம உட்காருங்கடி யாத்தாக்களா, நான் கொஞ்சம் வேலையா இருக்கேன்னு சொல்றேன்ல.
அப்படி என்ன தாண்டி வேலை எங்களுக்கு தெரியாம? இப்ப நீ சொல்ல போறியா இல்லையா?
அதானே கேட்டேன், உங்களுக்கு தெரியாம ஏதாவது பண்ணிட முடியுமா? சொல்றேன், சொல்லி தொலைறேன்.
சொல்லும், சொல்லி தொலையும்.
அட அது ஒண்ணுமில்ல வனசாக்கா, விடிஞ்சா கழுத ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புது வருஷம் பிறக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்ச வருஷத்துல நெடுவாளி ஆகப்பட்ட நான் என்னெல்லாம் சாதனைகள் பண்ணியிருக்கேன், என்னெல்லாம் இந்த ஊருக்கு பெருமையை சேர்த்திருக்கேன்னு யோசிச்சு யோசிச்சு உட்கார்ந்து எழுதிக்கிட்டு இருக்கேன். அம்பிடுத்தே முடிஞ்சு வச்சு சொல்லியாச்சுல.
ஆ, அப்படி என்னமா எழுதியிருக்க? எங்க உன்னோட சாதனை வரிகளை பாப்போம்.
ஏ நீ எல்லாம் பார்க்காதடி மாடனே.
சபைக்கு வந்த பிறகு எல்லாமே சரி சமந்தான். நாங்க பார்க்காம யார் பார்க்க போறோம்? அப்படி நீ என்னதான் சாதனை பண்ணி கிழிச்சேன்னு எங்களுக்கு தெரியாது, உனக்கு தெரிஞ்சதையாவது நாங்க பார்க்கலாம்ல. வெயிட் பண்ணடி.
என்னடி மாடனே, பேப்பரை பார்த்து அதிர்ச்சி ஆகி போயிருக்க? அந்த அளவுக்கா சாதனை பண்ணிருக்கா? எருமை, என்னடி பேப்பர்ல ஒண்ணுமே இல்ல, வெறும் பேப்பரை வச்சுக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்க?
நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, முழுசா சொல்லி முடிக்கிறதுக்குள்ள விருட்டுன்னு வாங்குற ஆர்வ கோளாறே. நானே யோசிச்சு யோசிச்சு என்னடா எழுதலான்னு பாத்துக்கிட்டு இருந்தேன். நான் சாதனை பண்ணது மாதிரி எதுவும் தெரியல, அதனாலதான் பேப்பர்லையும் ஒன்றும் இல்லை.
எருமை மாடே, இந்தா உன் பேப்பரும் உன் முகரக்கட்டையும். அப்படியே கவிஞர் கண்ணதாசன் மாதிரி எழுத ஆரம்பிச்சிட்டாலேன்னு நானும் வாங்கி பாக்குறேன். ஆளை பாரு ஆளை, பைத்தியக்காரி.
டி நெடுவாளி வனசா மாடனே, என்னங்கடி இந்த அக்காவை விட்டுட்டு ஏதோ சிரிப்பும் கணப்புமா இருக்கு?
ஆ நிக்கிலிக்கா, அட அது ஒண்ணுமில்ல.
ஏய் வாய மூடிரு. உன் சுயசரிதை சாதனையை பத்தி அக்கா கிட்டையும் வர்ணிக்காதடி, அப்புறம் கடுப்பாயிருவேன் நானு. புது வருஷம் பறக்கும் போது என்கிட்ட வாங்கி கட்டிக்கிட்டு போகாத.
ரைட்டு விடு, நான் எதுவும் வாயை திறக்கல. ஆனா அக்காவுக்கு புது வருஷம் பிறக்க போகுதுங்கிறதாவது தெரியுமான்னு கேளு. கழுதைக்கு கழுதை கட்டா குட்டிச்சோறுன்னு ஒண்ணுமே தெரியாம வந்து நிக்கும்.
தாண்டி தெரியாம இருக்கு, இது கூடவா தெரியாம இருப்பேன்? காலண்டர்ல தேதி பேப்பர் பூரா முடிஞ்சு வச்சு. நம்ம மளிகை கடையிலையும் அரிசி கடை அண்ணாச்சிட்டையும் காலண்டர் வாங்கிட்டு வந்தேன். அப்பவே தெரிஞ்சுக்கிட்டேன்ல புது வருஷம் பிறக்க போகுதுன்னு.
அப்ப நெடுவாளி சொல்றது நெசந்தேன். அரிசி கடை அண்ணாச்சி காலண்டர் கொடுக்கவும் தான் உனக்கு வருஷம் பிறக்கிறது தெரியும், அப்படித்தானே?
சரி விடுங்கடி, எப்படியோ ஒரு விதத்துல தெரிஞ்சுக்கிட்டேன்ல, அது வரைக்கும் சந்தோஷம் தான். அடுத்து என்ன வருஷம் பிறக்க போகுது? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணா இருபத்தி நாலா?
போச்சுவோ, போன போகிக்கே உன்னையெல்லாம் போட்டு புதைச்சிருக்கனு. இந்த போகி வரைக்கும் நீலாம் பொழைச்சு கிடக்கவாரு. உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு அடுத்து பிறக்க போற வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கா எத்தனை வருஷம் பின்தங்கி இருக்க நீ?
சரி சரி தெரிஞ்சுக்கிறணும்னு இருந்தேன். அப்புறம் அந்த என் மகள் இருந்தாலும் என்ன புது துணி எடுப்பாளுக, கேக் வெட்டணும்னு சொல்லுவாளுக, அது மூலியமா தெரிஞ்சுக்கிறவேன். ரெண்டு பேர்ல ஒருத்தி தானே இருக்கா, ஒருத்தி ஊருக்கு போயிட்டாளா, அதனால இந்த நினப்பெல்லாம் இல்லாம போயிருச்சு.
சரி அதெல்லாம் விடுங்க அன்னிக்கிளிக்கா, இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புது வருஷத்துல நீங்க என்ன ரிசொல்யூஷன் எடுக்க போறீங்க அதை சொல்லுங்க முதல்ல.
நான் என்ன லிசா லிசா எடுக்கிறது இருக்கு? இந்த எனக்கு வீட்டுல இருக்கிற சேலை துணுமணியே பீரோ பூரா இருக்குடி. இனிமேலே என்னத்தை எடுத்து நான் எங்க கட்டிக்கிட்டு போப் போறேன்? என்னங்கடி எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு சிரிக்கிறியே?
அக்கா இருபத்தி நாலு மணி நேரமும் சேலை சட்டை பாவாடைன்னு அதே நினப்புல இருப்பியோ? ரிசல்யூஷன்னா புதுசா வந்திருக்கிற சேலையோட மாடல் பேர் இல்லக்கா, உறுதிமொழி. இந்த வருஷத்துல நீ என்னெல்லாம் பண்ண போற, என்னெல்லாம் செய்ய போற, இதெல்லாம் நான் செஞ்சே தீருவேன் அப்படின்னு ஒரு உறுதிமொழி எடுக்கிறதுக்கு பேரதாக்கா ரிசொல்யூஷன். அந்த மாதிரி நீ என்ன உறுதிமொழி எடுக்க போறேன்னு கேட்கறா மாடனு. அதை விட்டுப்புட்டு சேலை வாங்க போறேன், பீரோ நிறைய சேலை இருக்கான்.
ஆமா, நான் என்னடி எடுக்க போறேன்? அதெல்லாம் ஒரு உறுதியும் இல்லம்மா. என்னத்தை எடுத்து என்ன செய்ய? அன்னன்னைக்கு வாழ்ந்தான் திண்டான் செத்தம்னு போக வேண்டியதேன்.
அப்படிலாம் சொல்லாதீங்க அன்னிக்கிளிக்கா, ஏதாவது ஒரு பிடிமானம் இருக்கணும்ல. போன வருஷத்துல நான் இது செஞ்சேன், நெடுவாளி மாதிரி பக்கம் பக்கமா பேப்பர்ல எழுதலைனாலும் ஏதோ ஓரளவுக்கு உங்களால முடிஞ்சதை செஞ்சிருப்பீங்கல்ல. அதே மாதிரி இந்த வருஷம் பிள்ளைங்களுக்கு நான் இத்தனை பவுன்ல தங்கம் வாங்கி வச்சேன், அப்புறம் நான் பாப்பாவுக்கு இவ்வளோ பணம் சேர்த்தேன், இல்லை நாங்கள் வீடு கட்டுறதுக்கு ஒரு முயற்சி பண்ணியிருக்கோம், ஒரு வயல் வாங்குற அளவுக்கு ஏதோ எங்ககிட்ட அமௌண்ட் இருக்கு, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பிளான் பண்ணலாம்ல.
ஏங்கா எங்க கிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா?
சேச்சே, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. உங்ககிட்ட சொல்லாம யார்கிட்ட போய் சொல்ல போறேன்? அந்த மாதிரிலாம் நீங்க சொல்ற அளவுக்கு ஒண்ணும் முடிவு எடுக்கல எம்டி. மாமாட்ட உட்கார்ந்து பேசினாதான் தெரியும்.
சரி வனசாக்கா, நீ ஏதாவது ரிசொல்யூஷன் எடுத்திருக்கியா? உனக்கு ஏதாவது உறுதிமொழி இருந்தா சொல்லுங்கள்.
எனக்கு ஒரு விஷயம் இருக்குடி.
சூப்பர்க்கா, சொல்லு சொல்லு. அப்படியே யார் யாருக்கு என்னென்ன உறுதிமொழின்னு பேப்பர்ல எழுதிடுவான்.
இல்லடி, சிங்கு முன்னாடி மாதிரிலாம் இல்ல. இப்ப குடும்பத்துக்காக வெளியூர்ல எல்லாம் தங்கி இருந்து வேலை பார்க்குற அளவுக்கு ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காரா. நானும் என்னால முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது முயற்சி பண்ணணும்ல. அதான் அந்த இட்லி கடையை சீக்கிரமே போடலான்னு பாக்குறேன்.
ஏ சூப்பர்க்கா, வேற லெவல் யோசனை போ. யாருக்குமே தோணல. ஏ அன்னக்கிளிக்கா, இட்லி கடை போடணும் இட்லி கடை போடணும்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்க. உனக்கு இந்த ஐடியா தோணுச்சா? உறுதிமொழின்னு கேட்டதையோட எப்படி டக்குன்னு அடிக்குதாரு வனசாக்கா. அந்த மாதிரி இருக்கணும் குடும்ப பொம்பளையா நீ.
இல்ல, இதெல்லாம் தான் உறுதிமொழின்னு எனக்கு தெரியாதுல்ல. அவன் நகை வாங்கணும் நட்டு வாங்கணும்னு சொன்னா அதனால நான் ஒன்னும் சொல்லாம இருந்தேன். இதெல்லாம் இருக்குமா? இது இருக்கு, இதுவும் இசோலிசா இருக்கு இருக்கு.
அன்னக்கிளிக்கா, நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? இந்த வருஷம் பண்ணாதத அடுத்த வருஷம் கண்டிப்பா பண்ணணுங்கிறது மாதிரி என்ன இருக்குன்னு தானே கேட்டேன். அதுல இட்லி கடையும் இருக்குன்னு நீங்க யோசிச்சிருக்கலாம்ல.
சரி, தெரியாம போயிருச்சும் டி. எனக்கும் வனசா மாதிரி இட்லி கடை போடணும், அப்புறம் வந்து மாமாவை நல்ல உயரத்துக்கு கொண்டு போகணும், ரெண்டு பேரும் சேர்ந்து கஷ்டப்பட்டு நாங்க பட்ட கஷ்டத்தை எல்லாத்தையும் போக்கணும், நல்லபடியா நாங்க நல்ல நிலைமையில இருக்கணும், என் பிள்ளையில படிக்க வச்சு நல்லபடியா ஆளாக்கணும் அப்படின்னு நிறைய இருக்கு. நீங்க ஒவ்வொருத்தரா சொல்லுங்க, நான் அப்புறமே சொல்றேன். என்கிட்ட ஃபர்ஸ்ட் கேட்கவும் எனக்கு ஒன்றும் பிடிபடலைல.
ஆடனே, நீனு இட்லி கடைன்னு சொன்னா கொண்டே வருவேன். இட்லி கடை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஆரம்பிக்கிறது எல்லாரோட ரிசொல்யூஷனும். ஆனா அதை யாருமே சொல்லாம நீ பர்சனலா ஏதாவது ஒண்ணு சொல்லு.
என்ன சொல்றது, நிறைய இருக்கு. ஆனா
அடியில அடியில எனக்கு ஒண்ணு இருக்குடி.
என்ன இருக்கு சொல்லு. நல்லாவுல யோசிச்சு யோசிச்சு சொல்லுவ போல் இருக்கு.
அடிக்கடி எனக்கு தலையை சுத்திக்கிட்டு உடம்பு முடியாம போகுதுல்ல, அதுக்கு டாக்டர்கிட்ட போனதுக்கு சொன்னாங்க, நீங்க முதல்ல உடம்ப குறைங்க, உங்க உடம்புல உள்ள எல்லா வியாதியும் சரியா போகும்னு. அதனால இந்த மாமா சொன்னாங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷத்துலனாலும் உன் உடம்ப குறைச்சு சிக்குன்னு சிறுத்தை குட்டி மாதிரி ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. அதோட மாமாட்ட சொன்னேன், நான் கண்டிப்பா இன்னும் ஆறு மாசத்துல உடம்ப உருக்கி ஒல்லியா சிம்ரன் மாதிரி ஆகி காட்டுறேன் அப்படின்னு சொன்னேன். அதையும் என்னோட உறுதிமொழியா எடுத்துக்கிறேங்க.
நீங்க போன வருஷமும் இதை தானே சொன்னீங்க.
போன வருஷமும் இப்படி எம்டி சொன்னேன்.
அக்கா, நீ வருஷ வருஷம் இதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்க. ஆனா உடம்பு குறைஞ்ச பாடல. ஒழுங்கு மரியாதையா காலையில எந்திரிச்சோன்னா ஒரு முப்பது கிலோமீட்டருக்கு ஓடு. ஓடி ஓடிட்டு ஓடி அனுப்பினாத்தான் உனக்கு உடம்பு குறையும். உட்கார்ந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு பழைய சோறை திண்டுபிட்டு உடம்ப ஏத்தி வைக்க வேண்டியது, அப்புறம் ரிசொல்யூஷன் எடுக்க வேண்டியது. ஓடி ரங்கிட்டு உன் ரிசொல்யூஷன்லாம் கணக்குலயே வராதுக்கா.
என்னடி இப்படி சொல்றியா?
ஒல்லி குத்தி உடம்பு காரி.
ஒட்டிக்கிட்டா உடம்பு காரி.
ஏய் நெடுவாளி, எல்லாரையும் கேக்குறியே, உனக்கு என்னடி உறுதிமொழி? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நீ என்ன பண்ண போற?
என் கணக்கெல்லாம் பெரிய கணக்கு இல்ல, சும்மா சாதாரண மேட்ரு தான். ஆனா அதுக்கே நான் ரொம்ப சிரமப்படணும்.
அப்படி என்னடி விஷயம்?
எங்க அத்தை கிழவியோட மன்னவர் வந்திருக்காருல்ல, வந்ததுல இருந்து எங்க அத்தை கிழவி என்னைய போட்டு ஒரே டார்ச்சரு. ஒரு புள்ளைய வச்சுக்கிட்டு நான் இம்புட்டு காலமும் வளர்த்து விட்டுட்டேன். இப்பத்தே இன்னொரு புள்ளைய வளர்க்கறதுக்கு ஆள் வந்திருக்கே, கூட ஒரு பொம்பளை புள்ளைய வெத்து கொடுத்தா அதுக்கு தலை சீவி பொட்டு வச்சு பூ வச்சு அழகு பார்த்து அதை இப்படியே கோயில் குளத்துக்கு கூட்டிட்டு வந்து அதையும் வளர்த்து விட்டுருவன்ல, ஏன்டி இன்னொரு புள்ள பெத்துக்கிற மாட்டேங்கிறேன்னு கேட்காத கேள்வியெல்லாம் கேட்டுருச்சு. சரி, மாமியாரே ஓப்பனா பச்சையா கேட்கும் போது நம்மளும் அதுக்கான ஸ்டெப்பை இருக்காம இருக்கக்கூடாதேன்னு நான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அடுத்து ஒரு குழந்தையை பெற்றெடுக்கலாம் என்று ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறேன்.
ஏய் சூப்பர் நெடுவாளி, congratulations.
Thank you thank you.
வாழ்த்துக்கள் நெடுவாளி.
நன்றிகள் பல.
வாழ்த்துக்கள் ரி நெடுவாளி.
சரி சரி சரி, இப்பவே எல்லாரும் வாழ்த்துக்களை சொல்லிட்டா எப்படி? அதுக்கான வேலைப்பாடுகள் எல்லாம் ஆரம்பிச்சு எல்லாம் நடக்கிறது நல்லபடியா நடந்து அதுக்கப்புறம் நீங்க எல்லாம் வாழ்த்து சொல்லுங்க. நானும் சந்தோஷமா உங்களுக்கு நன்றி சொல்லி ஒரு மாசத்துக்கு ஒரு வீட்ல இருந்து வளகாப்பு போட்டு விதவிதமா உட்கார்ந்து சாப்பிட்டு என் குழந்தைய நல்லபடியா பெத்தெடுக்கிறேன். ஓகே, வாங்க இப்ப வீட்டுக்கு போவோம்.
அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் சொல்லணும்.
சொல்லிருவோம், சொல்லுங்க. Happy new year உறவுகளே.
Happy new year உறவுகளே.
வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.